யூடியூப் சேனலுக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன கொடைக்கானல் நம்ம வந்திருக்கோம் தெரியும் உங்களுக்கு. நீங்கள் வந்து ஒரு லேக் ஒன்று இருக்குது, அது மலையினோட அடிவாரத்தில் அந்த லேக் அமைஞ்சிருக்கு. அது பார்க்கறதுக்கு மிகவும் அற்புதமாக இருக்குது. முன்னாடி வாங்க, சவுண்டு கொஞ்சம் கேட்கவே மாட்டேங்குது, கொஞ்சம் பக்கத்தில் இருந்தால் நல்லா கேட்கும். மலையோட அடிவாரத்தில் அப்படி அமைஞ்சிருக்காங்க பாருங்கள். இந்த பனி கூட்டம் கூட்டம்லாம் அப்படியே பண்ண உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறுது பாருங்கள். இதில் அந்த ஆகாய தாமரைலாம் நல்லா வந்து வளர்ந்துருக்கு. அப்புறம் மே மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதில் நேர அடிவாரத்தில் நமக்கு இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து கடவுள் வந்து நமக்கு மிகப்பெரிய கிஃப்டாக கொடுத்துருக்காரு. அது வந்து இந்த ஒரு ஹில் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அதிகமாக வந்து இயற்கையை வந்து பாதுகாக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து நல்ல நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்ளணும். அடுத்தடுத்து நம்ம வீடியோ வரும். வீடியோ வரும்போது அடுத்தடுத்து நம்ம வீடியோ வரும். இந்த வீடியோவில் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள்.